Hello friends, அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, 4 வயது 5 வயது குழந்தைகளுக்கு dhoti salwar pant எப்படி கட் பண்ணுறது அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்கு போகலாம். நான் வந்து அளவு வந்து நோட் பண்ணி வச்சுருக்கேன், அந்த அளவை காமிக்கிறேன். துணி எவ்வளோ வேணும் அப்படின்னா 4-5 வயது குழந்தைகளுக்கு நீங்கள் 1.25 மீட்டர் துணி எடுத்தீங்கன்னா போதுமானது. நல்லா அகலமான துணியாக எடுத்துக்கோங்க, அப்போ தான் நமக்கு பேண்ட்டு வந்து நல்லா ஃப்ரில் வந்து அழகாக இருக்கும். நம்ம வந்து நார்மல் பேண்ட்டுக்கு எப்படி மேலே ஒரு பட்டி கொடுப்போமோ அதே போல் தான் இந்த பேண்ட்டுக்கும் நம்ம பட்டி கொடுக்க போகிறோம். கீழே பாட்டத்துக்கும் அதே 4 அளவு தான் நமக்கு தேவைப்படும். உயரம், அகலம், ஷீட் உயரம், கால் சுற்றளவு தான் தேவைப்படும். இந்த அளவுகளை நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த அளவில் நம்ம வெட்ட போகிறோம். இப்போ பாருங்கள், மேல்பட்டியோட உயரம் வந்து 4 + 2, 2 இன்ச்சு தையலுக்கு மேலே நம்ம எலாஸ்டிக் வச்சு தைக்கலாம், இல்லைன்னா நாடா கொடுக்கலாம். சின்ன குழந்தைங்க அப்படிங்கிறப்ப நம்ம எலாஸ்டிக் வச்சே தைச்சிருவோம். அதுக்கு ஒரு 1.5 இன்ச்சும், கீழே வந்து நம்ம இந்த பாட்டத்தை வச்சு தைப்போம் இல்லையா, அதுக்கு ஒரு அரை இன்ச்சும் சேர்த்து 2 இன்ச்சு தையலுக்கு விட்டுருக்கேன். மொத்தமாக வந்து மேல் பட்டியோட உயரம் 6 இன்ச்சு. மேல் பட்டின்னு சொல்லலாம், அல்லது இடுப்பு பெல்ட்டுன்னு சொல்லிக்கலாம். நம்ம எப்பயுமே நம்ம மெத்தட் படி எளிமையாக எல்லாத்துக்கும் புரியணும் அப்படின்றதுக்காக நான் மேல் பட்டின்னு சொல்லுவேன். அகலம் வந்து 14 இன்ச்சு, அதாவது ரெட்டையாக போட்டு நம்ம மடித்து 2 பீஸ், 2 காலுக்கும் தனித்தனியாக அகலம் எடுப்போம் இல்லையா, அப்போ 2 பீஸாக வரும். 14 இன்ச்சு, 1 இன்ச்சு தையலுக்கு, மொத்தமாக 15 இன்ச்சு எடுத்துருக்கோம். அடுத்ததாக நம்ம பாட்டத்தில் உயரம் வந்து 18 இன்ச்சு பேண்ட்டோட உயரம், ப்ளஸ் வந்து ஒரு 1.5 இன்ச்சு தையலுக்கு விட்றோம். கீழ் பகுதியில் நம்ம மடித்து தைப்போம் இல்லையா, அதுக்காகவும் கால் சுற்றளவில் கீழே மடித்து தைப்போம் ஒரு 1 இன்ச்சும், மேலே அரை இன்ச்சு இந்த மேல் பட்டியோட வச்சு நம்ம தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு, மொத்தமாக 1.5 இன்ச்சு நம்ம தையலுக்கு சேர்த்துருக்கோம், 19.5 இன்ச்சு. அடுத்து வந்து ஷீட் உயரம் வந்து 5 ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையலுக்கு. சீட்டு உயரம் 2 பக்கமும் நம்ம தைப்போம், அதில் அரை அரை இன்ச்சு தைக்கிறதுக்கு விட்டு 1 இன்ச்சு விட்டுருக்கேன். மொத்தமாக 6 இன்ச்சு எடுத்துக்கிறோம். அடுத்தது கால் சுற்றளவு, கால் கீழே கால் விடுவோம் இல்லையா, காலை உள்ளே விடுறதுக்கு நம்ம ஓப்பனாக விடணும், அந்த சுற்றளவு தான் 3 இன்ச்சு ப்ளஸ் ஒரு இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம், மொத்தமாக 4 இன்ச்சு.
அகலம், உயரம், அகலம் எடுப்போம் இல்லையா, அந்த அகலம் வந்து துணியை நம்ம மடித்து போடுற எவ்வளோ அகலம் வருதோ அந்த அகலம், துணியோட அகலத்தை அப்படியே நம்ம வச்சுக்கிறோம். இப்போ நம்ம காட்டன் கிளாத்தில் இது தச்சிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். காட்டன் கிளாத்து நீங்கள் வாங்கிக்கோங்க. நானும் காட்டன் தான் வாங்கியிருக்கேன். இப்போ நம்ம இந்த அளவுகளில் எப்படி நம்ம மார்க் பண்ணுறது, துணியை மடித்து போடுறது, மார்க் பண்ணி கட் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த அளவை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம இதே அளவில் தான் நம்ம வெட்ட போகிறோம். நான் வந்து வெட்டி தச்சோன்னா உங்களுக்கு தெளிவாக சொல்லித்தர முடியாது அப்படிங்கிறதுக்காக இந்த வீடியோவில் வெட்டுறதை மட்டும்தான் அப்லோட் பண்ணுறேன். உங்களுக்கு இதோட தொடர்ச்சியாக நான் அடுத்த வீடியோவில் எப்படி நம்ம dhoti salwar pant தைக்கிறது அப்படின்றத எலாஸ்டிக் வச்சு நம்ம தச்சு காமிக்கிறேன். இப்போ நம்ம துணியில் மடித்து போடலாம். இப்போ 1.25 மீட்டர் துணி இது. நல்லா அகலத்தை விரிச்சிடுறோம். விரிச்சிட்டு இந்த உயரத்தை இப்படி மடிக்கிறோம். அகலம் விரிச்ச மாதிரி வச்சுருக்கோம். உயரத்தை தான் இப்படி ரெட்டையாக மடிச்சிருக்கோம். பாருங்கள், இந்த மாதிரி மடிச்சுக்கிறோம். மடிச்சுட்டு நம்ம முக்கோண ஷேப்பில் கேதரிங் பேண்ட்டுக்கெல்லாம் மடிப்போம்ல, அது போல் நம்ம மடிக்க போகிறோம். நம்ம முக்கோண ஷேப்பில் கேதரிங் பேண்ட்டுக்கெல்லாம் மடிப்போம் இல்லையா, கிராஸாக, அது போல் நம்ம இப்போ துணியை மடிக்க போகிறோம். இப்போ பாருங்கள், ஒரு கார்னரை அப்படியே கொண்டுட்டு வர்றீங்க. கொண்டுட்டு வந்து ஒரு இடத்துல சரியாக வச்சோன்னா இந்த மாதிரி வரும் முக்கோண ஷேப்பு. பாருங்கள், இங்கே கூடுதலாக இருக்குது பாருங்கள். இந்த கூடுதலாக இருக்கிறத நம்ம மேல் பட்டிக்கு எடுத்துக்கலாம். இதை நம்ம கட் பண்ணி எடுத்துருவோம். உங்களுக்கு அப்போ தான் நான் வரைகிறது தெளிவாக புரியும். நமக்கு இந்த முக்கோண பீஸ் போதுமானது. இதில் ரெட்டையாக மடித்து அதை நாலாக நம்ம முக்கோண ஷேப்பில் மடிச்சிருக்கோம். அப்படிங்கிறப்ப நமக்கு ரெண்டு காலும் இதில் வந்துடும். இப்போ இந்த அளவு போக, அந்த முக்கோண ஷேப் போக மீதத்தை நம்ம வெட்டி எடுத்துடலாம். இது வந்து நம்ம மேல் பட்டிக்கு வச்சுக்கலாம்.
இப்போ இந்த மடிப்பு பகுதி வெட்டுறவங்களை பார்த்து வரணும். பாருங்கள், 4 பீஸாக இருக்கும். 1 2 3 4. 4 பீஸுங்கிறப்ப நமக்கு 2 கால் வந்துடும். இப்போ மடிப்பு பகுதி இப்படி வச்சுக்கோங்க. நம்மளை பார்த்து வச்சுக்கிறோம். கொஞ்சம் இந்த ஓப்பன் பகுதி இருக்குது பார்த்தீங்களா, இது வந்து நமக்கு ஆப்போசிட்டாக நேராக வர்ற மாதிரி வச்சுக்கோங்க. இந்த தோட்டி சல்வாருக்கு இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி நீங்கள் கட் பண்ணுங்கள், ரொம்பவே எளிமையாக இருக்கும். இப்படி வச்சுக்கிறோம். இந்த மடிப்பு பகுதி வெட்டுறவங்களை பார்த்து இந்த மாதிரி வச்சுக்கிறோம். இதை எப்படி நேராக வச்சுக்கோங்க. இந்த 4 இப்போ ஓப்பனாக வருது பாருங்கள், இதை நேராக வச்சுக்கோங்க. மேலே வந்து ஒன்று ஃபோல்டாக இருக்கும், 2 ஓப்பனாக இருக்கும். ஆனால் நமக்கு ஃபோல்டு அவசியம் இல்லை, நம்ம அளவு எடுத்துட்டு அதை வெட்டி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அளவை மார்க் பண்ணுவோம். இப்போ நம்ம முதல் வெட்ட போகிறது பாட்டம் தான் வெட்டுறோம். மேல் பட்டிக்கு தனியாக அந்த மிச்ச துணியை வெட்டி எடுத்து வச்சுருக்கோம். அதை அளவு எடுத்து நம்ம அப்புறமா கட் பண்ணலாம். இதை மொதல் கட் பண்ணிக்கிடுவோம். இப்போ இந்த மடிப்பு பகுதி இருக்கு, இந்த ஓப்பன் பகுதி இருக்குது பாருங்கள், இங்கே தான் நம்ம உயரத்தை குறிக்க போகிறோம். இது வந்து கீழ்ப்பகுதி, கீழ்ப்பகுதியில் கால் சுற்றளவு குறிக்கணும். கால் சுற்றளவு குறிச்சுக்கலாம். கால் சுற்றளவு வந்து 3 ப்ளஸ் ஒரு இன்ச்சு தையலுக்கு சேர்த்துருக்கோம் இல்லையா, 4 இன்ச்சு எந்த இடத்துல இந்த முக்கோண ஷேப்பில் வருதுன்னு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி டேப்பை வச்சு பார்க்கையில் இந்த முக்கோண ஷேப்பில் 4 இன்ச்சு எங்கே வருதோ அதை மார்க் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இது கால் சுற்றளவு. இப்போ இந்த கால் சுற்றளவை நீங்கள் குறித்ததுக்கப்புறமா இந்த இடத்துல இருந்து நம்ம பாட்டத்தோட உயரம் நம்ம மார்க் பண்ணி குறிச்சிருக்கோம் இல்லையா, அதாவது 18 ப்ளஸ் ஒரு 1.5 இன்ச்சு தையலுக்கு. இப்போ இந்த உயரம் வந்து நம்ம இந்த ஓப்பன் பகுதியில் தான் குறிக்கிறோம். 18 ப்ளஸ் 1.5 இன்ச்சு பாருங்கள், இங்கே கீழேருந்து வைக்கிறீங்க. அதாவது கால் சுற்றளவு குறித்த இடத்துல டேப்பை வச்சுக்கிறோம். வச்சுட்டு 19.5 இன்ச்சுக்கு நம்ம மார்க் பண்ணிக்கிறோம். இப்போ இந்த 19.5 இன்ச்சு கூடுதல் இப்படியே நேராக வச்சு இங்கே கோடு போட்டு குறிச்சிருங்க. இந்த இடத்துல நம்ம 19.5 இன்ச்சு எடுத்தோம் இல்லையா, பேண்ட்டோட பாட்டத்தோட உயரம், அதை குறிச்சிட்டு அதே அளவுக்கு இந்த நெட்டு கோடாக மேல் பகுதியில் நம்ம போட்டுடுறோம் உயரம். இப்போ இந்த இடத்துல நம்ம ஷீட் உயரம் எடுக்கணும். ஷீட் உயரம் எவ்வளவு? 5 ப்ளஸ் 1 6.
இந்த 6 இன்ச்சை குறிச்சிக்கோங்க. இந்த ஷீட் உயரம் குறித்த இடத்துல இருந்து ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணி பாக்ஸ் போட்டுக்கலாம். அதே போல் இங்கேயும் ஒரு 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கோங்க மேலே. இது எதுக்காகனா இந்த ஷீட்டை நம்ம இந்த தோட்டி சல்வாருக்கு பேண்ட்டுக்கு வந்து இந்த மாதிரி நம்ம வளைச்சு கட் பண்ணோம்னா தான் உங்களுக்கு அந்த ஷேப் அழகாக இருக்கும். அதுக்காக சும்மா நம்ம லேசாக நம்ம ஆம்கோல் வளைவெல்லாம் போடுவோம் பாருங்க, அது போல் வளைச்சி விட்டுக்கோங்க. அவ்வளோதான், எடுத்தாச்சு. அடுத்ததான் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, இந்த இடம் மேலே அந்த முக்கோண ஷேப் இருக்கு பாருங்க, இங்கே ஒரு இந்த முக்கோணத்துலேருந்து 1.5 இன்ச்சு மார்க் பண்ணி 1.5 இன்ச்சுக்கு இதை இந்த இடத்துல இருந்து எடுத்தீங்கன்னா போதுமானது. இது வந்து எதுக்காகனா இந்த தோட்டி சல்வாருக்கு பேண்ட்டுக்கு வந்து நம்ம சுருக்கு வைக்கையில் இந்த cutting போட்டிங்கன்னா தான் உங்களுக்கு அந்த சுருக்கு அழகாக வரும். அதுக்காக தான் நான் தைக்கையில் உங்களுக்கு எளிமையாக புரியும். இப்போ நம்ம வரைஞ்சாச்சு, இவ்வளோதான். dhoti salwar pant ரொம்பவே எளிமையாக நம்ம வரைஞ்சாச்சு. இப்போ கட் பண்ணிடலாம். இப்போ கால் சுற்றளவை கட் பண்ணியாச்சு. இப்போ ஷீட் உயரத்தை கட் பண்ணிடலாம். இதை நம்ம வளைச்சு இப்படி கட் பண்ணிடலாம். இப்போ நம்ம கட் பண்ணியாச்சு. இப்போ நான் உங்களுக்கு தனித்தனி கால் எடுத்து காமிக்கிறேன். இப்போ இந்த இடம் வந்து இதை வந்து நம்ம சுருக்கு வைக்கிற சென்டர் பகுதி, காலில் நடுவில் வர்ற பகுதி, அதுக்காக நான் மார்க் பண்ணியிருக்கேன். மித்த எந்த மார்க்கும் நமக்கு தேவையில்லை. இந்த ஒரு இடத்துல இந்த மடிப்பு பகுதியில் மேலே, இந்த மடிப்பு பகுதியில் மேல் பகுதியில் 1.5 இன்ச் எடுத்து வளைச்சி வெட்டணும் இல்லையா, இந்த மடிப்பு பகுதிக்கு நேராக லேசாக மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம இதைத்தான் வந்து சுருக்காக நம்ம வைக்க போகிறோம். இது உங்களுக்கு சென்டர் பகுதின்னு தெரிகிறதுக்காக. இப்போ நம்ம விரிச்சிடலாம். இப்போ பாருங்கள், 2 பீஸ் வந்துருச்சு. இது கால் சுற்றளவு.
இது ஒரு கால். இப்போ ரெண்டு காலுக்கும் நம்ம வெட்டியாச்சு. நான் இதை எப்படி நம்ம ஃப்ளிட் வைக்கிறதுன்னு உங்களுக்கு ஒரு ஓரலாக சொல்கிறேன். நான் தைக்கிற அடுத்த வீடியோவில் இதை எப்படி தைக்கிறதுன்னு நம்ம பார்ப்போம். இப்போ இந்த மாதிரி தான் நம்ம சுருக்கு வச்சு தைப்போம். இது வந்து காலோட நடுப்பகுதி, அதுக்காக நான் மார்க் பண்ணோம். இந்த இடத்துல இப்படி சுருக்கு ஒரு பக்கம் எப்படி இந்த பக்கம் வைக்கிறோன்னா மறுபக்கம் வந்து ஆப்போசிட்டில் வச்சாதான் நமக்கு இந்த மாதிரி மடிப்பு பகுதி நமக்கு இங்கே இந்த மாதிரி வரும். இதே போல் இன்னொரு காலையும் நம்ம சுருக்கு வைப்போம். இப்போ நம்ம பாட்டம் எப்படி வெட்டணும் அப்படின்னு பார்த்தாச்சு. அடுத்ததாக நம்ம மேல்பட்டி எப்படி வெட்டுறதுன்னு பார்ப்போம். இப்போ மேல்பட்டிக்கு துணியை ரெட்டையாக போட்டிருக்கோம். நம்ம ரெண்டு காலுக்கும் தனித்தனியாக தான் மேல்பட்டி நம்ம தைக்க போகிறோம். அப்படிங்கிறப்ப நமக்கு மடிப்பு பகுதி வரணும் அப்படின்ற அவசியம் கிடையாது. இந்த மாதிரி மடிப்பு இல்லாத தனி பகுதியாக நம்ம போட்டுக்கலாம், ஓப்பன் பகுதியாக வச்சுக்கலாம். இப்போ இதை உயரமாகவும் இதை அகலமாகவும் நான் அளக்க போகிறேன். மேல் பட்டியோட உயரம் வந்து 4 + ஒரு 2 2 மொத்தம் 6 இன்ச்சு. தையலுக்கும் நம்ம சேர்த்தே அளந்துருக்கோம். அகலம் வந்து ரெட்டையாக மடித்து போட்டு நமக்கு ரெண்டு பீஸாக எடுக்கிறோம். 14 + ஒரு இன்ச்சு சேர்த்தோம்னா 15 இன்ச்சு நமக்கு பட்டியோட அகலம். 15 இன்ச்சு. 15 இன்ச்சு குறிச்சாச்சு பட்டி அகலம். மேல் பட்டியோட அகலம் 15. இந்த அகலம் 15 வச்ச இடத்துல உயரம் திரும்ப மார்க் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நமக்கு பாக்ஸ் போட்டு வெட்டையில் அளவு சரியாக வரும். 6 இன்ச்சை குறிச்சாச்சு. இந்த இடத்துலையும் அகலம் 15 இருக்குது, சரியாக இருக்குது. இப்போ நம்ம பாக்ஸ் போட்டு வெட்டிடலாம். இப்போ மேல்பட்டி நம்ம வரைஞ்சாச்சு.
பாருங்கள், 2 பீஸு இடுப்பு பட்டி, அதாவது மேல் பட்டி. நம்ம 2 கால் இருக்கு இல்லையா, அந்த காலுக்கும் நம்ம சுருக்கு வச்சுட்டு இந்த பட்டியை வச்சு தச்சு நம்ம ஜாயின் பண்ணணும். இப்போ dhoti salwar pant cutting வந்து முடிஞ்சிருச்சு. இப்போ dhoti salwar pant வந்து ரொம்பவே எளிமையாக நம்ம கட் பண்ணி வச்சாச்சு. அடுத்த வீடியோவில் நம்ம இதை எப்படி தைக்கிறது அப்படின்றதையும் பார்ப்போம். இப்போ நம்ம ரெண்டே ரெண்டு பீஸ் தான் பாட்டம் மேல் பட்டி கட் பண்ணோம். அதை சரியாக இருக்கா அப்படின்னு வச்சுக்கலாம். இப்படி எடுத்து வச்சாச்சு. நம்ம அடுத்த வீடியோவில் இதை எப்படி தைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். இந்த வீடியோ ரொம்பவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.